வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாஜ தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் பெரியார் மண் என கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் நேரம் என்பதால் சமூக நல்லிணக்க மண் என கூறுகிறார். தேர்தலுக்கு முன்பு தங்களது உயிர் மூச்சு கொள்கையாக நாத்திகம், ஹிந்து மத வெறுப்பை முன்வைக்கும் திமுக தேர்தல் வந்துவிட்டால் அவற்றை மறந்தும் கூட பேச மாட்டார்கள். தேர்தலுக்கு முன்பு எந்த தலைவரை பற்றி மூச்சுக்கு மூச்சு பேசினார்களோ அந்த தலைவரின் பெயரை கூட தேர்தல் காலத்தில் உச்சரிக்க மாட்டார்கள். திமுகவின் சமூக நல்லிணக்கம், மதச்சார்பின்மை என்பது ஹிந்து மத வெறுப்பு மட்டுமே. அதனால்தான் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லக்கூட அவர்களுக்கு மனம் வருவதில்லை. சென்னையில் போட்டியிடும் 3 திமுக வேட்பாளர்களை அழைத்துக் கொண்டு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிறிஸ்தவ மத தலைவரான மயிலாப்பூர் ஆர்ச் பிஷப் ஜார்ஜ் ஆண்டனிசாமி அவர்களை சந்தித்திருக்கிறார். அமைச்சரும் திமுக வேட்பாளரும் கிறிஸ்தவ மத தலைவரை சந்தித்ததை நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு சமூக நல்லிணக்க மண் என்று கூறும் முதல்வர் ஸ்டாலின் ஹிந்து மத தலைவர் யாரையாவது சந்திக்குமாறு தனது வேட்பாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளாரா? மற்ற மத தலைவர்களை நேரில் சென்று சந்திக்கும் திமுகவினர் திமுகவிற்கு ஆதரவளிக்கும் ஹிந்து மத தலைவர்களை கூட தங்கள் இடத்திற்கு அல்லது பொது இடத்திற்கு வரவழைத்துதான் சந்திக்கிறார்கள். திமுகவின் மதச்சார்பின்மை, சமூக நல்லிணக்கம் என்பது இதுதான். பாஜ ஆட்சிக்கு வந்தால் ஆபத்து என கூறி சிறுபான்மையினரை அச்சமூட்டி அரசியல் ஆதாயம் அடைந்து வரும் திமுகவிற்கு சமூக நல்லிணக்கம் பற்றி பேச எந்த உரிமையும் இல்லை. பெரும்பான்மையுடன் சிறுபான்மையை மோதவிட்டு அந்த நெருப்பில் குளிர்காய நினைக்கும் திமுகவிற்கு இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தென்காசி லோக்சபா தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்தில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் போட்டியிடுகிறார். ஆளும் கட்சியினரின் வாகன சோதனையில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக புகார் தெரிவித்தார்.
உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வண்டியில பல கோடி ரூபாய் கொண்டு வந்து இறக்கிறதுக்கு தான் அந்த கூட்டத்தை போடுறாங்க. எல்லா வண்டியிலும் கான்வாயில எல்லா வண்டியிலும் பணம் இருக்குது. இது யார் போய் செக் பண்றது? இப்ப சும்மா இருக்கவங்க என்னெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 இடத்துல செக் பண்ணிருப்பாங்க. நான் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா வந்து செக் பண்ண விட்டதுக்கு அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இப்ப எங்களெல்லாம் செக் பண்றீங்க. இப்ப இந்த வண்டியில வர்ற பணத்தை யார் பிடிக்க போறது, யார் பிடிக்கிறது, இவங்களை யார் செக் பண்றது? இது வரைக்கும் அதெல்லாம் என்ன நியாயமா இல்ல நியாயம் வேணுமா வேண்டாமா? அப்போ மக்களுக்கு மந்திரியா இருந்தா ஒரு நீதி, பாமர மக்களுக்கு ஒரு நீதியா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதன் அடிப்படையில இன்னைக்கு ரொம்ப அராஜகத்தை இப்பவே திமுக அவிழ்த்து விட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பிஜேபி ஜெயிச்சிருவாங்க, அதாவது தாமரை மலர்ந்துரும், ஜான் பாண்டியன் ஜெயிச்சுடாது, ஜெயிக்க கூடாதுன்றதுக்கு ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் நம்ம கொடுத்து இந்த தென்காசி பாராளுமன்றத்தை பிடிக்கணும்னு சொல்லி திமுக இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு பணம் வந்து இறங்குது. இதை நான் வந்து ரிப்போர்ட்டாவே சொல்றேன். அவங்க வண்டிகளை பூரா சர்ச் பண்ணி இந்த பணத்தை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் புகழ்பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் பங்குனி பெருந்திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் செண்டை மேளம் முழங்க தேரடி தெருவிலிருந்து தேர் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பெரிய தெருவில் தேர் நிறுத்தப்பட்டது. பட்டுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்கள் தாயே நாடியம்மா என்று விண்ணதிர கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடும் வெயில் நிலவி வந்த நிலையில் நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி 2 மணி வரை கனமழை பெய்தது. குன்னூரில் அதிகபட்சமாக 9.3 சென்டிமீட்டர் மழை பதிவானது. குன்னூர் மார்க்கெட் பகுதியில் கால்வாய் உடைந்து மழை நீருடன் கழிவுநீரும் கலந்து கடைக்குள் புகுந்தது. 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான துணிகள், புத்தகங்கள் சேதமடைந்தன. நகராட்சி பணியாளர்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பணியாளர்களுக்கு கை கிளவுஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை. பாதுகாப்பு இல்லாமல் கால்வாயில் இறங்கி அடைப்புகளை அகற்றினர். மழை பாதிப்பில் வியாபாரிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ள நிலையில் திமுகவினர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதால் ஆறுதல் சொல்லாதது வியாபாரிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் உள்ள அகில இந்திய அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் அலுவலகத்தில் மாநில தலைவர் பழனி செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்று முதல் 15ஆம் தேதிக்குள் எந்த கட்சி இந்த கட்டட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மத்தியிலே தனியே அமைச்சகம் உருவாக்கி, நிதி ஆதாரத்துடன் தனி இலாக்கா தனி அமைச்சகம் உருவாக்கி ESI, PF, சட்டப்படியான பென்ஷன், வீட்டு வசதி போன்ற திட்டங்கள் உள்ளடங்கிய சட்டத்தை கொண்டு வருவோம் என உறுதி கூறுகின்ற கட்சிக்கு எங்களுடைய தொழிலாளர் முன்னேற்ற கழகம் ஆதரவு அளிப்பது. அப்படி இன்னிலிருந்து இப்ப 18ஆம் தேதி வரைக்கும் யாரும் முன் வரவில்லை என்றால் நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான தொழிற்சங்கங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் கள்ளிப்பாடி கிராமத்தில் சுமார் 800க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இங்கு கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளது. பலமுறை ஊராட்சி மன்ற தலைவரிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்து வைத்தார்.
சொல்லியாச்சு, நான் சரி பண்ணி கொடுத்துட்டேன். டேங்கு 2 வருஷம் ஆகும். இந்த 2 வருஷம்
தண்ணி
சொல்லவே இல்லையா? அவங்க ரிக்வெஸ்ட் அது வந்து தான் தண்ணி
ஒரு நாளைக்காவது நீங்க டேங்க் மோட்டர் போட்டு டேங்க் தண்ணியா தானே யார்ட்டையா சொல்றீங்களா? அந்த வீட்டை கட் பண்ணுங்க மோட்டரை. அந்த வீட்டுக்கு பில்ல கட் பண்ணுங்க சார். எல்லாம் மெத்த வீடு வச்சிருக்காங்க, எல்லாம் டேங்க் வச்சிருக்காங்க, எல்லாம் பில் கட்டா போட்டு மோட்டர் குடி தண்ணிக்கும் டேங்க்ல மேல தண்ணியை தண்ணி வித்தியாசம் இருக்கா சார்?
தண்ணியை விடக்கூடாது. இல்ல மாமா, நம்ம என்ன பண்ணணும்னா 2 நாள் தண்ணியை விடாம நிறுத்துங்கிறேன்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் டேங்க் இருக்கு சார். இல்ல தண்ணியை யாருக்கும் வேணா நிறுத்துங்க.
இல்ல சார், எல்லாரும் ஏத்திக்கிறாங்க.
விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் விழுப்புரம் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் களஞ்சியத்தை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஓட்டு சேகரித்தார்.
எங்களுக்கு பதவிதான் வேணும்னா நான் ஒரு கட்சியில, என் தம்பி ஒரு கட்சியில சேர்ந்து எம்பி எம்எல்ஏ அமைச்சராகி போயிருக்கலாம். இல்ல பணம் தான் வேணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டு போயிருக்கலாம். கோடி கோடியா கொட்டி தர ஆள் இருந்தது. அரை விழுக்காடு இருக்கிறவனுக்கு 500 கோடினா 7 விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு கொடுத்துருப்பான்னு பாத்துக்க. செய்யலை. ஏன்? தன்மானமிக்க ஒரு தலைவனின் பிள்ளைகள்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் கோவில் கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தங்க கொடிமரத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்தின் முன்பு சிறப்பு அலங்காரத்தில் மீனாட்சியம்மன், சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் எழுந்தருளினர். தினமும் காலை மாலை வேளைகளில் 4 மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் சுவாமியும் அம்மனும் வீதி உலா நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்வாக வரும் 19ஆம் தேதி மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம், 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், 22ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. 23ஆம் தேதி இந்திர பூஜையுடன் விழா நிறைவடைகிறது. இதன் தொடர்ச்சியாக மதுரை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வாக 23ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் மதுரை கலெக்டர் சங்கீதா, கோவில் தக்கார் ருக்மணி மற்றும் அமைச்சர் Palanivel Thiagarajan, police commissioner Loganathan, mayor Indrani, மாநகராட்சி கமிஷனர் தினேஷ்குமார் மற்றும் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஹிந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீச பாண்டியன் மற்றும் நாமக்கல் தொகுதி வேட்பாளர் கனிமொழி ஆகியோரை ஆதரித்து கள்ளக்குறிச்சியில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. சீமான் ஓட்டு சேகரித்தார்.
60 ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு 1000 ரூபாய்க்கு நம்ம அம்மாவை கையேந்த வச்சது சாதனை என்று பேசிக் கொண்டிருந்தால் இது எப்படி நீ ஏற்றுக்கொள்கிறாய்? எப்படி ஏற்றுக்கொள்கிறாய்?
தன்மானம் இனமானம் இருந்தால் கையேந்தலாமா நீ? 30 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியாத நிலைக்கு நம்ம அம்மாவை வைத்து அசிங்கப்படுத்துகிறார்கள். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு என் தாயின் தகுதியை பார்க்க நீ யார்? என் தாய் தகுதியானவளா இல்லையா என்று பார்ப்பதற்கு நீ யார்? யார் நீ? 1000 ரூபாய் காசு எவன் அப்பா வீட்டு காசு? உங்க அப்பா வீட்டு காசா? இல்ல உங்க தாத்தா காசா? உன் பரம்பரை சொத்த வித்த காசா? என் காசு, ஏன் வரி காசு, நான் உழைச்சு கொடுத்த காசு, சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, இதெல்லாம் இதை நான் 2 மடங்கு 3 மடங்கு ஏற்றி விட்டுட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன். பஸ் டிக்கெட் இலவசம் கேட்டேன், நான் கேட்டம்மா கேட்டம்மா ஓசி அதை ஓசி அதை இப்ப கொஞ்சம் யோசி, ஓட்டை மாத்தி போட்டு இந்த அண்ணனை கொஞ்சம் நேசி நேசி.